போலியான விசாக்களை பயன்படுத்தி கனடாவிற்கு தப்பிச் செல்ல முயன்ற 11 இலங்கையர்களும் ஒரு தரகரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், பங்களாதேஷ்ல இருந்து இலங்கைக்கு வந்து தங்கியிருந்து இலங்கையிலிருந்து ஐரோப்பிய நாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவை இரண்டும் குறித்து இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. போலியான விசாக்களை பயன்படுத்தி கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து துபாய்க்கு சென்று துபாயில இருந்து கனடாவின் டொரண்டோவிற்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்த 11 இலங்கையர்களும் அவர்களுடன் சென்ற தரகரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கொழும்பு, மாத்தறை, பதுளை, அனுராதபுரம் போன்ற பகுதியை சேர்ந்தவர்கள். 35 வயது தொடக்கம் 40 வயதிற்கு இடைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய நோக்கம் துபாய்க்கு சென்று அங்கிருந்து கனடாவின் டொரண்டோவிற்கு தப்பிச் செல்லுவது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் புறப்படும் முனையத்தில் வைத்து 6:40 மணியளவில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். துபாய்க்கு செல்லும் நோக்கில இவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில இவர்கள் பதிவும் செய்திருக்கிறார்கள். பொதுவாகவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிப்பவர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து சரியாக செல்லுங்கள் என்று கூறுவார்கள். அதே போல இவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவினையும் மேற்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தற்போது இவர்களை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குதாம். தவறான வழியூடாக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளாதீர்கள், சட்டவிரோதமானது. நீங்கள் கைது செய்யப்பட்டால் உங்களுடைய வெளிநாட்டு பயணம் கேள்விக்குறியாகும். தவறான வழியூடாக சட்டவிரோதமாக நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளாதீர்கள். அதற்கு பிறகு நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்வதென்றால் மிக மிக கடினமாக இருக்கும். அவ்வளவு எளிதில் நீங்கள் மீண்டும் வெளிநாட்டிற்கு செல்ல முடியாது. ஆகையால சட்டவிரோதமான வழிமுறைகளை தவிர்த்து சரியான வழிமுறையூடாக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். அதுபோல பாத்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பாவிற்கு செல்லும் நோக்கில பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவிற்கு வந்து அதுக்கு பின்பு இந்தியாவில இருந்து கடந்த பிப்ரவரி மாதம் இலங்கைக்கு வந்து இலங்கையில தங்கியிருந்த 10 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய விசா காலம் முடிவடைந்த பிற்பாடும் இலங்கையில அதை மீறி சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறார்கள். பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவிற்கு வந்த இவர்கள் இந்தியாவில இருந்து இலங்கைக்கு சுற்றுலா விசாக்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த சுற்றுலா விசாக்களை பெற்று இலங்கையில வந்து தங்கியிருந்து அந்த சுற்றுலா விசா கால எல்லை முடிவடைந்த பிற்பாடும் அதனை மீறி தங்கியிருந்து இருக்கிறார்கள். இவர்களை கைது செய்து விசாரித்ததில் இவர்கள் பங்களாதேஷ் பிரஜைகள் என்று தெரிய வந்திருக்கிறது. இந்தியாவிற்கு வந்து அதுக்கு பின்பு சுற்றுலா விசாவில இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய நோக்கம், இவர்கள் ஸ்ரீலங்கன்ஸ் ஏர்லைன்ஸ் விமான நிலையம் ஊடாக துபாய்க்கு சென்று அதற்கு பின்பு துபாயிலிருந்து எகிப்திற்கு போய் எகிப்தில இருந்து மத்திய தரைக்கடல் வழியாக ஐரோப்பிய நாட்டிற்கு தப்பிச் செல்கிறது தான் இவர்களுடைய ஒரு நோக்கமாகவும் இருந்திருக்கிறது. இவர்களும் சட்டவிரோத பயணத்தை தான் மேற்கொள்ள முயற்சி செய்திருக்கிறார்கள். தற்போது இவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில இவர்கள் பங்களாதேஷ் பிரஜைகளாக இருக்கின்ற பட்சத்தில இவர்களை பங்களாதேசுக்கு நாடு கடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இவர்களை நாடு கடத்தும் வரை வெலிசரை தடுப்பு மையத்தில தடுத்து வைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இருந்துதான் சட்டவிரோதமாக வெளிநாட்டிற்கு செல்லுகிறார்கள் என்றால் வேறு நாடுகளிலே இருந்தும் இலங்கைக்கு வந்து சட்டவிரோதமாக தப்பிச் செல்ல முயற்சி மேற்கொள்ளுகிறார்கள். தற்போது பாத்தீங்கன்னா இந்த சட்டவிரோத பயணங்கள் எல்லாம் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. முன்பொரு காலத்தில தான் சட்டவிரோதமாக எல்லாம் கப்பல் வழியாக போலியான விசா அடையாளங்களை மாற்றி என்று வெளிநாட்டுக்கு போனவர்கள் இப்போது எல்லாம் இறுக்கமாக தீவிரமாக சட்ட நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதால இப்படி போலியான மோசடியான விசாக்களை பயன்படுத்தி வெளிநாட்டிற்கு செல்லுவது என்பது மிக மிக ஒரு கடுமையான விடயம் என்று சொல்லலாம். இப்படி முயற்சி செய்யாதீர்கள். சட்ட ரீதியாக வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். சட்டவிரோதமாக சென்றால் இறுதியில் உங்களுக்கும் இப்படியான ஒரு நிலைதான் ஏற்படும். சட்ட ரீதியாக முயற்சி மேற்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.